بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய எமது அமர்விலே மசலத்துனன் ஹுக்மி தக்மீல் ஐனைனி ஃபி ஸலா, தொழுகையிலே இரு கண்களையும் இரு கண்களையும் மூடுதல், கண்ணை பொத்திக்கொண்டு தொழுதல். சிலர் சாதாரணமாக கண்களை பொத்திக்கொண்டே தொழுகிறார்கள், அதிகமானோர் கண்களை திறந்தே தொழுகிறார்கள். கண்ணை பொத்தி தொழுவது மார்க்கத்தில் அனுமதி உண்டா? அனுமதி இருந்தால் எச்சந்தர்ப்பத்திலே கண்ணை மூடலாம் என்பது சம்பந்தமாக. கணியத்துக்குரிய சகோதரர்களே, தக்மீலுல் ஐனைனி ஃபி ஸலா மக்ரூஹுன், தொழுகையிலே கண்ணை மூடுதல், இரு கண்ணையும் மூடுதல் ஒரு வெறுக்கத்தக்க மக்ரூஹான செயலாயிருக்கும். ஏன் நாம் அதை அவ்வாறு சொல்கிறோம் என்றால், என்னஹு ஹிலாஃபுன் மாக்கான அலைஹ நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்ததற்கு மாற்றமாக இருப்பதனால்தான். நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கண்ணை மூடி தொழு தொழுவதாக எங்கேயுமே நாம் பார்க்க முடியாமல் இருக்கின்றது. ஆனால் மாக்கான சபபின், ஒரு காரணத்துக்காக ஒருவர் கண்ணை மூடி தொழுகிறார். உதாரணமாக அவருக்கு முன்னால் ஜுஹ்ரஃபத்துன் ஃபில் ஜிதார், சு சுவரிலே அலங்கரிப்புகள் செய்யப்பட்டிருக்கிறது, கண்ணை கவரக்கூடிய காட்சிகள் எழுதப்பட்டிருக்கின்றன, அல்லது விரிப்பிலே, தொழுகின்ற விரிப்பிலே அங்கு கண்ணை கவரக்கூடிய, சிந்தனையை தூண்டக்கூடிய, சிந்தனையை வெளிப்பக்கம் திருப்பக்கூடிய வேலைப்பாடுகள் ஃபிராஷிலே முசல்லாவிலே எழுதப்பட்டிருக்கிறது. அல்லது அவருக்கு முன்னால் மிக பிரகாசமான வெளிச்சம், அது அவருடைய கண்ணை பாதிக்கிறது என்றிருந்தால் கண்ணை மூடுவது தவறு கிடையாது. இதாக்கான தகமீது சபபின், ஒரு காரணத்துக்காக கண்ணை மூடி தொழுவது ஃபலா பஅஸ பிஹி, அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அப்படி இல்லை என்றிருந்தால் ஃபைன்னஹு மக்ரூஹுன், அது வெறுக்கத்தக்கதொரு செயலாயிருக்கும், நபிகளாருடைய செயலுக்கு மாற்றமானதாயிருக்கும்.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த வகையிலே நாங்கள் தொழுகையிலே நடந்து கொள்வது வரவேற்கத்தக்கது. நபிகளாரை பின்பற்றுவது, எல்லா காரியங்களிலும் நபிகளாரை பின்பற்றுவது நமது வழியாக அமைய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.